அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சொரைக்காய் வச்சு ஒரு அருமையான டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சொரைக்காயில் நிறைய பேர் ரெசிபி விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை டிஃபன் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆசையாகவும் சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் மூணு டம்ளர் நம்ம பச்சரிசி ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரே சைஸ் டம்ளரில் மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் இப்போ நம்ம மிக்சியில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த பச்சரிசியை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். சின்ன ரவையாக நம்ம வந்து இதை உடச்சி எடுத்துக்கணும். உடச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா சின்ன ரவையாக உடச்சி எடுத்துக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் ரெசிபி பண்ண போகிறோம். அப்போ தான் வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் நான் இதில் ஃபஸ்ட்டு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட. இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் நம்ம இதை எண்ணெயில் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மீதி எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். வறுத்த வேர்க்கடலை நீங்கள் சேர்த்திங்கன்னா கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போடும் போதே நீங்கள் அதையும் போட்டுக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபடட்டும். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டதும் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். எல்லாமே கொஞ்சம் தாளித்து ரெடியாகட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை, பெரிய சைஸ் பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே ஆட் பண்ணிடலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். எல்லாமே தாளித்து ரெடியானதும் ரெண்டு கேரட்டை சீவி வச்சுருக்கோம். கேரட் துருவலை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரு பாதி சொரைக்காவை வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு அதையும் இந்த மாதிரி சீவி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துட்டு ரெண்டையும் சேர்த்து கலந்து விட்டுப்போம். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறதுனால ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த காய்கறி எல்லாமே கொஞ்சம் வதங்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை இப்போ நாங்கள் ஆட் பண்ணிடுறோம். இதுலேயே உப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட கூடவே நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்திருந்தோம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, மூணு டம்ளருக்கு ஆறு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். காய்கறி எல்லாமே தண்ணியோடு சேர்ந்து கொதித்து கொஞ்சம் வேகட்டும்.
காய்கறிலாம் கொஞ்சம் வெந்து எல்லாமே சேர்ந்து கொதி வருது. இந்த டைமில் நம்ம மிக்சியில் உடச்சி வச்சுருந்த அந்த அரிசி ரவையை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். சேர்க்க சேர்க்க அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கட்டி தட்டாமல் எல்லாமே சேர்ந்து கலந்து வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ மிக்சியில் உள்ளது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டைம் ஆக ஆக போட்ட அரிசி வந்து கொஞ்சம் வெந்து நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் இந்த மாதிரி கைவிடாத கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே அரிசி எல்லாம் கொஞ்சம் வெந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம கொழக்கட்டையாக உருட்டிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருந்தோம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் எந்த ஷேப்லனாலும் இந்த மாதிரி கொழக்கட்டை மாதிரி நம்ம உருட்டிக்கலாம். மூணு இட்லி பிளேட்டுமே எங்களுக்கு சரியாக வந்திருக்கு பாருங்கள். எல்லா இட்லி பிளேட்லேயுமே இதை செட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு பிளேட்டாக நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன். இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு பண்ணிடலாம். எதுவுமே ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. டக்குன்னு பச்சரிசியை மிக்சி ஜாரில் ரவையை உடச்சிட்டு இந்த மாதிரி இருக்கிற காய்கறிகளை போட்டு நீங்கள் பண்ணலாம். இட்லி பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இந்த ரவையெல்லாம் நல்லா வெந்து ரெடியாகட்டும். கொழக்கட்டை ரெடியாகிறதுக்குள்ளே சைட் டிஷ் பண்ணிடலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு, பெருங்காயம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் கொஞ்சம் தாளித்து ரெடியாகட்டும். இப்போ இதில் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் எடுத்து வச்சுருக்கோம். உள்ளே ஆட் பண்ணிடலாம். அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். இஞ்சி பச்சை மிளகாலாம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதில் நம்ம தக்காளி பழம் சேர்க்கலாம். பெரிய சைஸ் தக்காளி பழத்தில் ஒரு நாலு தக்காளி பழத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். உள்ளே ஆட் பண்ணிடலாம். தக்காளி பழத்தோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த கொழக்கட்டைக்கு இந்த சைட் டிஷ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுப்போம். தக்காளி பழம் நல்லா உப்பு மஞ்சள் பொடி எல்லாத்தோட சேர்ந்து வதங்கி வரணும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதங்க விடலாம். வதங்கட்டும். தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்து வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம கடலை மாவு கரைசலை உள்ளே சேர்த்துக்க போகிறோம். ஒரே ஒரு ஸ்பூன் கடலை மாவில் நல்லா தண்ணியை விட்டு எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் கரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துடலாம்.
நல்லா நீர்க்கவே கடலை மாவை நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். டைம் ஆகும் போது நல்ல கெட்டியான கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ இதை நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாமே சேர்ந்து கொதி வரட்டும். கடலை மாவு எல்லாத்தோட சேர்ந்து கொதிச்சு எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பாருங்க. நம்மளோட சைட் டிஷ் ரெடியாக எடுத்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இட்லி பிளேட்ஸ் எல்லாம் ரெடியாக எடுத்து எடுத்து வெளியே வச்சுட்டோம். சூப்பராக வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொழக்கட்டையில் எப்படி ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஒரே ஒரு கொழக்கட்டையே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே அருமையாக வெந்து ரெடியாக இருக்குது. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க. பச்சரிசி சொரைக்காயை வச்சு ஒரு அருமையான கொழக்கட்டை ரெசிபியும் சைட் டிஷ்க்கு தக்காளி பழத்தை வச்சு ஒரு சைட் டிஷ் பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரெண்டோட காம்பினேஷனும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.